ஆன் பண்ணிட்டு ஹாய்.
ஹாய். எல்லாருக்கும் இனிய வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நாள் ஆச்சுல்ல இனி வணக்கம் கேட்டு.
ஆமா. இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, மத்தியான சாப்பாடு முடிச்சிட்டீங்களா? என்னமோ தெரியலங்க, கேரளா மண்ணில் வச்ச உடனே நம்ம இந்த கேள்வி எல்லாம் கேட்க நேரம் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
<laughs>
சத்தியமா சொல்றேன், நேரமே கிடைக்கல. இங்க நமக்கு ஒரு பேசி வீடியோ போடலாம், ஒரு லைவ் போகலாம், நிறைய பிளான்ல தான் இருந்தோம்.
ஆமா.
மாடியில வச்சு லைவ் போகலாம், நம்ம அங்கே எங்கன்னா உட்காந்து பேசி வீடியோ போடலாம்லாம் நிறைய பிளான்ல இருந்தோம். அங்கே சமைக்கிறதே இதே சமையலை தான் அங்கேயும் சமைச்சிருக்க போறேன்.
சமைக்கிறதே பெரிய வேலைன்னு கிடையாது. அதாவது என்னன்னா, ஒரு சமைக்க நம்ம சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது யாராவது வந்துருவாங்க. டக்குன்னு அவங்கள்ட்ட போய் பார்த்து பேச, அப்புறம் அண்ணனுக்கு போட, மதினிக்கு சம சமைச்சு சாப்பாடு போட, இந்த மாதிரியே பொழுது ஓடி போயிருச்சு.
ஏ நிறைய உறவுகள் வந்து இப்ப ஒருத்தவங்க வர்றாங்க, நம்மளை பாக்குறாங்க, கொஞ்ச நேரம் பேசுறாங்க, இப்படி போய்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு ரெஸ்ட்டுங்கிறது கிடைக்காதனாலதான் நாங்க உங்கள்கிட்ட பேசியோ லைவோ போட முடியல. அதனால முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, எங்களை எதிர்பார்த்து போயிருக்காங்க, இன்னைக்கு லைவ் வருவாங்க, நாளைக்கு லைவ் வருவாங்கன்னு காத்திருந்த நிறைய உள்ளங்கள் சத்தியமா இருக்கீங்க. அந்த உள்ளங்களுக்காக நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோங்க.
இருந்திருப்பாங்க கண்டிப்பா.
சாரிங்க, எங்களால போட முடியல. இனி நம்ம கேரளாவுக்கு வந்துட்டோம்ல, அவ்வளவா வேலை இருக்காது. எப்பவும் போல புட்டும் சப்பாத்தியும் சுட்டு கொடுத்து ஜோலியை முடிச்சுட்டேன்.
ஆமா. ஆமா. என்ன க- <clears throat> வந்தோடனே அவங்க வேலைய ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு புட்டு.
எங்க போய் எட்டு நாள் நினைக்கிறேன். திங்கக்கிழமை கிளம்பணும். திங்கக்கிழமையில இருந்து மறு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கோம். ஏழு நாள்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஏழு நாள்லயுமே எங்க முத்து புட்டு சாப்பிடலங்க, ஃபுல்லா இட்லிங்க.
ஆமா, ஆமா. ஆ. ஆமா. வெறும் இட்லி கேட்டோமேன்றதுக்காக கா- இட்லி இட்லி இங்க இருந்து இட்லி ஆசையை நீங்க இங்கேயே தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் இட்லி தான்.
இட்லி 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 இட்லி
இட்லி ஆசையை விட்டு போச்சு.
இட்லி தேங்காய் சட்னி இருங்க, இட்லி தேங்காய் சட்னி தக்காளி சட்னி, அப்புறம் சாம்பார், இட்லி தேங்காய் சட்னி தக்காளி சட்னி சாம்பார், இப்படியே டெய்லி நைட்டு டிஃபன் இட்லி இருந்துச்சு. காலை டிஃபன் பாத்தீங்கன்னா அங்க என்ன இருக்குன்னா டிஃபன்லாம் மேக்சிமம் இருக்காது.
நான் பழைய கஞ்சி கூட குடிச்சுக்குவேன்.
பெரிய குண்டான்ல சோத்தை போட்டு பொங்கி வச்சிருவேன் நானு. எல்லாருக்கும்
நான் மொத மொத நாள் வச்ச பழைய சாதத்தை கூட நான் சாப்பிட்டுக்குவேன். அதுவும் எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா அந்த வெயிலுக்கு ஹீட்டு பசங்க எல்லாம் கண்ணெல்லாம் செவந்து போய் எப்படா பத்தேரிக்கு போவோம்ட்டு ஓடியே வந்துட்டாங்க பசங்க எல்லாருமே.
ஒரு நாளைக்கு இங்க வந்து ஒரு வட்டம் தான் குளிக்கிறது. அங்க ஒரு நாளைக்கு நாளா மூணு வட்டம் தண்ணி ஊத்துனேன் மேல, அப்படி சூடா இருந்துச்சு.
<laughs>
ஆமா, நீங்க என்ன காஷ்மீர்ல பிறந்தவங்க அப்படின்னு சொல்லிடாதீங்க. எந்த ஊர்ல பிறந்தாலும் நமக்கு ஒரு ஊர்ல இருந்துட்டு ஒரு ஊருக்கு போகும்.
அதெல்லாம் ரொம்ப வருஷமா நம்ம இங்கே இருந்துட்டு வருஷத்துக்கு ஒருக்கன்னு போகும்போது கிளைமேட் சேஞ்ச் ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு எங்களுக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு.
ஆஹ்
மூணாவது நாள்லாம் அதுவே பழகி போச்சு எங்களுக்கு உண்மையிலே.
எனக்கு அங்கனே இங்க பாருங்க, இங்க ஒரு கொப்பளம் வந்துருச்சு, இங்க ஒரு சுட்டு கொப்பளம் வந்துருச்சு, இப்படி வந்துருச்சு.
ஆமா, இல்லைன்னாலும் வராது. இவங்க வந்த உடனே நம்ம ஊருக்கு போய் சூட்டுக்குதே வந்துச்சுன்னு நீங்களா சொல்லிட்டு கூடாது.
ஹலோ, என் முகத்துல பருவே வராதுங்க, உண்மை அதுதான். என் முகத்துல பரு வரல, இது வரைக்கும் வரல.
அது வர பரு வராது.
ஆஹ் ஆஹ்
அஹ் இப்ப இந்த ஹீட்டுக்கு போயிட்டு வந்தனால டக்குன்னு ஒரு ரிஃப்ளெக்ஷன், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
ஒரு தவணை மட்டும் பரு வந்துருந்துச்சு. அது தேவையில்லாம அந்த இங்க இருக்க முடியல அப்படி ஒட்டி எடுக்கிறோம்னு சொல்லி எடுத்தப்ப பரு வந்துருந்துச்சுன்னு சொல்லியிருந்தேன்.
உம்.
அது இல்லாம எனக்கு கடவுள் புண்ணியத்துல பரு வந்தது கிடையாது, பூச்சிப்புழு வந்தது கிடையாது. இது ரெண்டும் கூடிய சீக்கிரம் வந்துருதோ என்னமோ தெரியல.
ஏன் இனிப்பு தின்னாதானங்க பூச்சி பல்லு வரும். இவங்களுக்கு இனிப்பு நாயே பிடிக்காது. நல்லா முறுக்கம் பிடிச்சு கட்டக்கு புட்டுக்கு கட்டக்கு புட்டுக்குன்னு கடிச்சு திம்பாங்க.
நமக்கு கல்கண்டு, முறுக்கு, புளியம்பழம், சின்ன நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய், மாங்காய், மாங்காய் பழமெல்லாம் பிடிக்காது, மாங்காய், இந்த மாதிரி புளிப்பு ஐட்டம்ஸ் எல்லாம் பக்கா போடு. வெறும் வாயில உப்பு வச்சு போடுற ஒரே ஆளு நானா தெரிப்பேன்.
அப்ப அதுக்கு நேர் ஆப்போசிட் தான்.
உப்பை சேர்த்துக்கிட்டு.
நமக்கு இந்த புளிப்பு ஐட்டமே ஆகாது நமக்கு. உண்மையிலே. நமக்கு அ சாஃப்ட்டா பால்கோவா, அல்வா அந்த மாரி இனிப்பான ஐட்டங்கள் தான் நமக்கு புடிக்கும்.
ஆமா, அப்புறம் நிறைய உறவுகள் நம்மளை தேடி வந்து ரொம்ப தூரத்துல இருந்து தேடி வந்து பார்த்த அனைத்து உறவுகளுக்கும் எங்களுடைய ரொம்ப நன்றி.
மிக ரொம்ப நன்றிங்க. அதுவும் இல்லாம வந்துட்டு நாங்க ஊருக்கு கிளம்புனதுக்கு அப்புறம் நெறைய உறவுகள் வந்து பார்த்தாங்க. பார்க்க முடியலன்னு அ அம்மா அவங்க ஃபோன் போட்டு சொன்னாங்க. இந்த மாரி வந்து வந்தாங்க. பார்க்க முடியலன்னு ரொம்ப சங்கடப்பட்டு போட்டாங்க. அவங்களுக்குமே நாங்க ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறோம். ஏன்னா நாங்க எவ்வளவு நாள் இருப்போம் அப்படின்றது எங்களுக்கே ஒரு தெரியாம ஒரு சிச்சுவேஷன்ல இருந்தோம். போன வேலை கரெக்ட்டா முடிஞ்சதுனால, நம்மளும் டக்குன்னு கிளம்பி வந்துட்டோம். திங்கட்கிழமை தான் இன்னைக்கு வந்து ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்தோம். நாளைக்கு காலையில பசங்களுக்கு கிளாஸ் இருக்கு. அவங்களுக்கு போகணும். வேற எதாவது கிளாஸ கெடுக்க வேண்டாமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நாங்க நேரத்திலே வந்துட்டோம். ஓகேங்களா? வந்து பார்க்க முடியாத உறவுகளுக்கு நாங்க ரொம்ப சாரி கேட்டுக்கிறோம்.
இனியும் பார்க்கணும்னு நினைச்ச உறவுகள் நாங்க ஊர்ல இல்லைங்க, வேஸ்டா தேடி அலைஞ்சு கஷ்டப்பட வேண்டாம். இனி நாங்க எப்பயாவது ஊருக்கு வரும்போது கண்டிப்பா நாங்க வீடியோ போட்டுருவோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ நம்ம உறவுகளான நீங்க பார்க்கணும்னு விரும்புறவங்க வந்து பாருங்க.
நெறைய பேரு இந்த எல்லாருமே நான் நாங்களும் வீடியோல வரணும்.
ஆஹ்
நீங்க தி- அ திருவிழா சமயத்துல நீங்க அங்க வந்து போட்டீங்க பார்த்தீங்களா? ஒரு வீடியோ எல்லாரையும் வச்சு அந்த மாரி போடுங்க, போடுங்கன்னு சொன்னவங்கள நம்ம ஒரு ஹாய் சொல்லி நம்ம எடுத்து வச்சிருக்கோம். ஆ அவங்க எல்லாருமே என்ன சொல்லிட்டாங்க, அ எங்கள கண்டிப்பா நீங்க வீடியோல காமிச்சாகணும், காமிச்சாகணும். கண்டிப்பா நீங்க அத எடுத்து போடுங்க, போடுங்கன்னு சொன்னாங்க.
எல்லாரும் காமெடி போடுங்கன்னு சொல்றாங்க. டக்குன்னு காமெடி கிடைச்சா நம்ம டெய்லி ஒரு நாளைக்கு எத்தனை காமெடி போட்டுருவோம்னு உங்களுக்கே தெரியும். நம்ம இப்போ ஒரு பார்த்த செகண்ட்ல காமெடி எடுக்கக்கூடிய அளவுக்கு நாங்களும் பெரிய புத்திசாலிகளா இல்லதான்.
அ ஏய் நாங்களும்னு நீ உன்னையும் சேர்த்துல பாக்க நாங்களும் அப்படின்ற.
நாங்க நாங்க ஐ மீன் நான் இவருன்னு சொல்ல, நாங்க நாங்க டக்குன்னு இப்படி பார்த்த செகண்ட்ல காமெடி கொடுக்கக்கூடிய ஒரு டேலண்ட் இருந்துச்சுன்னா எந்நேரம் நாங்க எம்புட்டு எம்புட்டோ வச்ச வீடியோ போட்டிருப்போம்.
ம். அந்த டேலண்ட் எல்லாம் இங்கே இருக்கே இருக்கு. இருந்த அதாவது இருந்தது எல்லாத்தையுமே இந்த TikTokன்ற ஒரு ஆப்ல இருக்கும்போது மண்டைய மொத்தம் அங்கேயே கழட்டி வச்சுட்டு வந்தாச்சு.
முடியல.
நெறைய இது இல்ல இல்ல வந்தாச்சு.
இப்ப வாடகைக்கு எடுத்து ஒட்டி வச்சிருக்குது அந்த என்ன.
வாடகைக்கெல்லாம் எடுத்து ஒட்டி வைக்கல. இல்ல இருக்கட்டும். இப்ப வந்துட்டோம்ல. நம்ம ஏதோ அங்க ஊருக்கு போனோம். எங்க அம்மா இருந்தாங்க. அவங்கள வச்சு ஏதாச்சும் ஒண்ணு எடுக்கணுமே அப்படின்ட்டு ஒரு நாலு, அஞ்சு வீடியோ எடுத்தோம். பரவாயில்ல நல்ல ஒரு வரவேற்ப குடுத்திருந்தீங்க நீங்க அந்த வீடியோவுக்கு. ஆ கண்டிப்பா இனி நம்ம என்ன இங்க வந்து என்ன பொ- வெட்டி பொழுது வெளியே தானே உட்கார்ந்திருக்க போறோம். எடுத்து விடுவோம்.
ஆமா, கண்டிப்பா. எங்க அத்தையோட சேர்ந்து நடிச்ச வீடியோக்கு எல்லாத்துக்குமே நல்ல வியூஸ் போயிருச்சு. எங்க அத்தை ஃபர்ஸ்ட் நடிக்க தெரியாம தத்த புத்தான்னாலும் அப்புறம் கோட்ல கொணட்டல் மின்டல் ஆரம்பத்துல இருந்தே இருந்திருக்குங்க. எவ்வளவு மாமியாட்ட கொணட்டி இருப்பாங்கல்ல, அது சான்ஸ் கிடைச்ச உடனே நல்லா கொணட்டிட்டாங்க.
ஆ? ஆ.
அவங்கள்ட்ட இருந்தா இன்னும் நிறைய விஷயங்கள் நான் கத்திருந்திருப்பேன்னு ஒரு ஃபீல் ஆகுது. இந்த வெள்ளி செவ்வாய்க்கு புள்ளி வச்சு கோலம் போடக்கூடாதுங்கிறதெல்லாம் சத்தியமா என் அனுபவத்துல தெரிஞ்சது கிடையாது.
எனக்கே தெரியாது.
ஆஹ் அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் உண்மையிலே அது எங்க வீட்டுல நடந்துச்சு. நான் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன். எங்க அத்தை வந்துட்டு இன்னைக்கு போட்டது சரி, இனிமேல் போடாத அப்படின்னாங்க. ஏங்க அத்தை அப்படிங்கிறேன். வெள்ளி செவ்வாய்க்கு கம்பி வச்செல்லாம் புள்ளி வச்செல்லாம் கோலம் போடக்கூடாது அப்படின்னாங்க. எங்க முத்து அதை உட்காந்து பாத்துக்கிட்டே இருந்து இதே ஒரு கண்டென்ட்டா மாத்திட்டா என்ன அப்படின்னு சொல்லி, அம்மா ஆஹ் நடிக்கிறீங்களா?
ம்.
சரி நடிச்சிருவோம்.
இதே இத நடிக்கிறீங்களான்லாம் கேட்கல. அம்மா இப்ப சொன்னத அப்படியே கேமரா ஆன் பண்றேன். அப்படியே சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்படியே எடுத்தாச்சு.
ஆமா,
அவங்களுக்கும் சந்தோஷம் தான் வீடியோ எடுக்கிறது. நெறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க. கமெண்ட்ல என்னடா சொல்லியிருக்காங்க, சொல்லியிருக்காங்கன்னு கேட்பாங்க. நானும் கமெண்ட்ட ஃபுல்லா வாசிச்சு காமிப்பேனா, நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொன்னோனே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
சரி நம்ம சா அ நடிச்சத நெறைய பேர் விரும்புறாங்க. நெறைய பேர் பார்த்து சந்தோஷப்படுறாங்கன்னோனே, அவங்க அடுத்தடுத்து காலையில எந்திரிச்ச உடனே, இந்த இந்த சேலை கட்டிட்டேன். ஏதாச்சும் ஒரு கன்டென்ட் இருந்தா சொல்லுங்க நடிச்சு விடுவோம். அவங்களுக்கு வந்து அந்த மொட்டை அடிச்சிருந்தாங்க பார்த்தீங்களா? ஊரு கோயிலுக்கு அவங்களுக்கு மொட்டை அடிச்சிருந்தோம்.
இன்னும் அந்த வீடியோ விடல, எடிட் பண்ணி விடணும், நாளைக்கு விடணும்.
விடணும். அந்த மொட்டை அடிச்சிருந்தாங்க. அந்த மொட்டை அடிச்ச உடனே அவங்களுக்கு வந்து, மொட்டை அடிக்கிறதுக்குள்ள எனக்கு வீடியோ எடுத்துக்கங்கப்பா. மொட்டை அடிச்சதுக்கு அப்புறம் என்னை தயவு செஞ்சு காமிக்காதீங்க. அப்படின்ற மாரி சொல்லிட்டே இருந்தாங்க. சரி அதுக்குள்ள டெய்லி காலையில எந்திரிச்சு ஒரு வீடியோ இருக்கா, இருக்கா, இருக்கான்னு கேட்டுட்டே இருந்தாங்க. நம்ம பாட்டுக்கு எடுத்து விட்டுக்கிட்டு இருந்தோம்.
ஆஹ் குறிப்பா எல்லா உறவுகளும் தேடி வந்து பேசின உறவுகள், கூட்டத்துல எல்லாம் ஓடி வந்து பேசின உறவுகளா இருக்கட்டும், எல்லாருக்குமே எங்களுடைய நன்றி நன்றி நன்றி.
ஆமா.
தெரிஞ்சு தெரியாமல உங்களை நாங்க காயப்படுத்தினோம் அப்படிலாம் கிடையாதுங்க.
<clears throat>
நாங்க வந்தவங்களை நல்லபடியா அப்படித்தான் நாங்க நினைக்கிறோம்.
காய் யாரையுமே படுத்தல. வந்தவங்க எல்லாத்தையுமே நல்லபடியா தான் நாங்க கவனிச்சு அனுப்பியிருந்தோம். அதுவும் இல்லாம ஆ பாலா சரண்யா வந்திருந்தாங்க. ஆ வ சேகரு, பானு இவங்க வந்திருந்தாங்க.
சேகரு
அதுவும் இல்லாம அ நெறைய உறவுகள் அங்கேருந்து வந்தவங்க
எல்லாத்துக்கும் மேல இன்னொரு விஷயம் சொல்ல போனா, எங்க மணப்பச்சேரி, அதாவது உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன், எங்க சித்தப்பா வீடு. என் தம்பி வந்திருந்தாப்புல என்னை பார்க்க. ஆஹ் பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் தம்பி வந்து பார்த்துட்டு போனாப்புல. ஆஹ் அது கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்டா தான் இருந்துச்சு. எங்க முத்து இப்படி பாக்குறாரு.
அப்படியே சேர்றாங்களாம் அவங்க அவங்க சொந்தக்காரங்கலாம் சேர் சேரட்டும். நமக்கு என்ன, நமக்கெல்லாம் ஒண்ணும் நம்ம சொல்ல கிடையாது.
ஆஹ்
சேருங்க. நம்ம வந்து என்னைக்குமே அ சாந்தாவோட சொந்தத்த விட்டு சாந்தாவ பிரிச்சு வைக்கணும்னு நம்ம நெனைக்கிறதே கிடையாது. பேசிக்கட்டும் அவ்வளவுதான். நான் எதுவுமே சொல்லல.
அதுக்காவது வந்து தேடி வந்து பேசினாங்களே, பேசினாங்க எங்க தம்பி. நான் போக போறது கிடையாதுங்க. எங்க சித்தி சித்தப்பா வீட்டுக்கு இந்த வீடியோ பார்ப்பாங்க கண்டிப்பா. பார்த்தனாலதான் எங்க தம்பி வந்திருக்காப்புல. இப்ப இதே வீடியோ என் தம்பி, சின்ன தம்பியும் சரி பெரிய தம்பியும் சரி எங்க சித்தியும் சரி பார்ப்பாங்க. நான் கண்டிப்பா சித்தி சித்தப்பா வீட்டுக்கு போக போறதே கிடையாது. ஆஹ் அவங்க தம்பி வந்து என்னை பாக்குறாருன்னா பாத்துக்கிட்டோம்னு சொல்லி நாங்க பேசினோம், அவ்வளவுதான். மத்தபடி ஒண்ணும் கிடையாது. என்ன முறைக்கிறீங்க?
ம். இல்ல நான் ஒண்ணுமே முறைக்கல. நான் எதுக்கு முறைக்கிறேன்?
நான் பேசுனது தப்பா இருந்தா தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இந்த விஷயம் தப்பு இல்லைன்னு எனக்கு தோணுது.
அ அதெல்லாம் தப்பு கிடையாது. தப்பு கிடையாது. இல்ல அது இல்ல.
ஆஹ்
வந்து பா பார்த்ததுனால எந்த தப்புமே கிடையாது. நான் அதனால உங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகக்கூடாதா? அவங்ககிட்ட பார்க்கக்கூடாது, பேசக்கூடாதுன்னு நான் என்ன கம்பி போட்டு பூட்டி அங்க வச்சிருக்கிறேன்? அப்படிலாம் கிடையாது. பார்க்கட்டும், பேசட்டும். எல்லாம் ஆ இதுவும் கடந்து போகும்னு போகட்டும். அவ்வளவுதான். நான் எதுவுமே சொல்ல கிடையாது. சரி ஓகே. அந்த பேச்ச விட்டுருவோம். ஓகேங்களா? சரி பார்க்க வந்த உறவுகள் இனிமே நம்ம ப ஊர்ல கிடையாது. இங்க கேரளாக்கு வந்துட்டோம். அதனால வேஸ்ட்டா இங்கிருந்து வெளியூர்ல இருந்து போயிட்டு அங்கே போய் தேடி பார்க்க முடியலன்ற வருத்தத்தோட திரும்பி வரக்கூடாதுன்றதுக்காக தான் மெயினா அந்த வீடியோவ போட்டோம்.
தேடி
ஓகேங்களா? நாங்க கேரளா வந்து சேர்ந்துட்டோம்.
ஆஹ்
இனிமே வீடியோ போடுவோம், லைவ் வருவோம் அப்படின்றத சொல்லி ஆகணும் பார்த்தீங்களா? அந்த காரணத்துக்காக தான் இன்னைக்கு ஞாயித்துக்கிழமை முடிந்த அளவு காமெடி எடுத்து போட்டு வர பார்க்கிறோம்.
அதனால எதிர்பாருங்க. முடிஞ்ச மட்டும் காமெடியை கொண்டு வர ட்ரை பண்றோம். இன்னைக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருக்கு, அதனால முத்து போயிட்டு வரட்டும். ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.